ஒரு அஞ்சே நிமிஷம். இப்ப நீங்க வெயில்ல நிக்கிறீங்க, வெயில்ல நானும் வேட்பாளர் நிக்கிறோம், நீங்களும் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கீங்க. பேசிட்டு பத்தே நிமிஷத்துல போயிடுறேன். எல்- முதல்ல இவ்வளவு சிறப்பான, எழுச்சியான, அன்பான, ஆரவாரமான, உற்சாகமான வரவேற்பு அளித்திருக்கக்கூடிய நம்முடைய கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு, நம்முடைய கழகத்தினருக்கு, கழக நிர்வாகிகளுக்கு, பொதுமக்களுக்கு, அதே போல கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கு, தோழர்களுக்கு என்னுடைய முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் முதல்ல இந்த பிரச்சார கூட்டம், இது முப்பத்தி நாலாவது தொகுதி. இது வரைக்கும் பதினெட்டு நாள் பிரச்சாரம் பண்ணியிருக்கேம்மா. பதினெட்டு நாள் பிரச்சாரம் பண்ணி முப்பத்தி மூணு தொகுதி முடிச்சிட்டேன். நான் போன முப்பத்தி மூணு தொகுதியிலும் நிச்சயமா நூத்துக்கு நூறு நம்முடைய கூட்டணி உதயசூரியன் கூட்டணி, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியா கூட்டணி ஜெயிக்க போவது உறுதி. இப்ப முப்பத்தி நாலாவது தொகுதியா இப்ப தென்காசி வந்திருக்கேன். வெற்றி உறுதியா? நிச்சயமா செஞ்சிருவீங்களா? முதல்ல இந்த பிரச்சார கூட்டத்தை நம்முடைய இந்தியா கூட்டணி சார்பாக தென்காசி நா- நாடாளுமன்ற உறுப்பினர், கழக வேட்பாளர், முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆசையை பெற்ற வேட்பாளர், நம்முடைய கழக தலைவர் தமிழக முதலமைச்சருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளர், எல்லாத்தை விட முக்கியம் உங்களுடைய இந்த சட்டமன்ற தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி, கடையநல்லூர் தொகுதி மக்களுடைய உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் வெற்றி வாய்ப்பையும் நீங்க கொடுக்க போற உங்க வேட்பாளர், கழக வேட்பாளர் டாக்டர் ஸ்ரீ டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்குமாறு இந்த பிரச்சார கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் Thiru K K S R Ramachandran அவர்களே, இந்த பிர- பிரச்சாரத்தை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் திரு ஜெயபாலன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் தனுஷ்குமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனி நாடார் அவர்களே, இளைஞரணி மாநில துணை செயலாளர் இன்பா ரகு அவர்களே, மாவட்ட கழக முன்னாள் செயலாளர் திரு சிவ பத்மநாபன் அவர்களே, இளைஞரணி துணை செயலாளர் திரு ஜி பி ராஜா அவர்களே, தொகுதி பார்வையாளர் அண்ணன் ஆவின் ஆறுமுகம் அவர்களே, மாவட்ட கழக அவைத்தலைவர் அண்ணன் சுந்தர மகாலிங்கம், மாவட்ட துணை செயலாளர் கென்னடி கனிமொழி அவர்களே, தொகுதி பொறுப்பாளர் விருதுநகர் தெற்கு இளைஞரணி துணை அமைப்பாளர் பாபு அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட கழக பொறுப்பாளருமான அண்ணன் திரு செல்லத்துரை அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் திரு முத்துப்பாண்டி, ஷேக் தாவூத், சகோதரர் சகோதரர் ஆறுமுகசாமி அவர்களே, நகர கழக செயலாளர்கள் அப்பாஸ், சாகுல் ஹமீத், வெங்கடேசன் அவர்களே, ஒன்றிய செயலாளர்கள் திரு திவான் ஒலி, சுரேஷ் ரவிசங்கர் அவர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, இளைஞரணி அமைப்பாளர் திரு கிருஷ்ணராஜா அவர்களே, இளைஞரணி து- துணை அமைப்பாளர்களே, நம்முடைய இந்தியா கூட்டணி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியாவில் வெற்றி பெறக்கூடிய இந்தியா கூட்டணியில தமிழ்நாட்டில் நம்மோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், ஆம் ஆத்மி, ஆதித்தமிழர் பேரவை, தமிழ் புலிகள் கட்சி, திராவிடர் தமிழர் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, ஃபார்வர்ட் பிளாக், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், மக்கள் விடுதலை கட்சி, ராஷ்டிரிய ஜனதா தளம், எம்ஜிஆர் மக்கள் சக்தி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சியை சேர்ந்த அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இங்கு ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே, அக்காக்களே, அம்மாக்களே, பாட்டிகளே, தங்கைகளே, உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் மேல முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்க எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்க, உங்க எழுச்சியை பார்த்தாலே தெரியுது. வர்ற பத்தொன்பதாம் தேதி முடிவு பண்ணிட்டீங்கல்ல அம்மா தாய்மார்கள், நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா? நீங்க முடிவு பண்றதுதான் முக்கியம். நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா யாராலையும் மாற்ற முடியாது. நீங்க முடிவு செஞ்சா செஞ்சதுதான். எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதிமா, இன்னைக்கு தேதி பன்னெண்டு, இன்னும் ஆறே நாள் தான் இருக்கு. இந்த ஆறு நாட்களும் இதே வேகத்தோடு, இதே உற்சாகத்தோடு, இதே தேர்தல் பணியை நீங்க மேற்கொண்டீங்கன்னா, சென்ற முறை நம்முடைய வேட்பாளர் சகோதரர் தனுஷ்குமார் அவர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சாரு. இந்த முறை நம்முடைய வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் அவர்களை குறைஞ்சது மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கணும். ஜெயிக்க வைப்பீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? ஏன்னா சென்ற முறை நம்முடைய எதிரிகள்லாம் ஒரே அணியில வந்தாங்க. இந்த முறை எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு அஞ்சு லட்சம் நீ சொல்லிட்டு போயிடுவ, எனக்கு தெரியாதா? நான் நாலாம் தேதி காலையில எந்திரிச்சு தொலைக்காட்சியில பார்ப்பேன். குறைஞ்சது மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நம்முடைய தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில நீங்க வெற்றி பெற்றாகணும். செய்வீங்களா? சரி, நம்முடைய கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு, இந்த தென்காசி நாடாளுமன்ற தொகுதி கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் இங்க நான் குறிப்பிட விரும்புறேன். ஆனா இந்த கொடி மடிச்சு வச்சீங்கன்னா பின்னாடி இருப்பாங்க. மடிச்சு வச்சிருக்கிறேன், கொடியை மட்டும் மடிச்சு வச்சீங்கன்னா பின்னாடி இருக்கவங்க தெரிவாங்க. சில பணிகளை மட்டும் இங்க குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். தென்காசியில நூத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி கம்பனேரி மற்றும் மடத்துப்பட்டி பகுதிகளில் நாற்பது லட்சம் ரூபாய் செலவுல துணை சுகாதார நிலையங்கள் கட்டப்பட்டுள்ளது. கடையநல்லூர் நகராட்சியில ஒரு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் செலவுல நகர்ப்புற நலவாழ்வு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. சுரண்டையில இரண்டு கோடி மதிப்பீட்டுல கலைஞர் நூற்றாண்டு திருமண மண்டபம் புதிதாக கட்டப்பட்டுள்ளது. கடையநல்லூர்ல ஆரம்ப சுகாதார நிலையங்கள் நூறு நாள் வேலை திட்டம் மத்திய அரசு கொடுக்க வேண்டிய திட்டமா நம்முடைய மானியத்தெல்லாம் குறைச்சிட்டாங்க. இப்போ நம்ம தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கோம், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நூறு நாளை நூத்தி ஐம்பது நாளா உயர்த்தி கொடுப்போம். அதே மாதிரி காங்கிரஸ் பேரியக்கம் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு ஒரு நாளைக்கு இது தொகை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகை வந்து நானூத்தி நானூறு ரூபா உயர்த்தி கொடுக்குறோன்னு காங்கிரஸ் பேரியக்கம் அவங்களோட தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. இங்க மோடி இருக்காருல்ல, தமிழ்நாட்டுக்கு காசே கொடுக்கலாமா, நிதி உரிமை பறிச்சுட்டாரு. நான் வந்ததே அதுக்கு தான். மொத்தம் மூணு உரிமை இருக்கு, மொழி உரிமை, நிதி உரிமை, கல்வி உரிமை. இந்த மூணு உரிமை பிரிச்சுட்டார் பிரிச்சுட்டார் நம்மகிட்ட இருந்து. அதிமுக அடிமையாச்சு இருந்ததுல யாரு? சரி இருங்க. மீனவர் நலனாக்கா கடையநல்லூர் நகரி நகராட்சியில் ரூபாய் நாற்பது லட்சம் ரூபாய் செலவு செலவில் நவீன மீன் விற்பனை அங்காடி கட்டப்பட்டுள்ளது. தென்காசி அரசு மருத்துவமனையில எம்ஆர்ஐ ஸ்கேன் வசதி இப்போது புதுசாக அந்த வசதி செய்து செய்ய செய்யப்பட்டுள்ளது. அதே போல் கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கான வாக்குறுதிகள், தலைவர் வந்து உங்களுக்கு தெரியும், கலைஞர் எப்பவுமே சொல்வதை செய்வார், செய்வதை சொல்வார்னு சொல்லி செஞ்சு காட்டுற தலைவர் கலைஞர். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார். அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான வாக்குறுதிமா, இந்தியா கூட்டணி வாக்கு ஜெயிச்சதுன்னா, நாம் ஆட்சி அமைச்சோன்னா, மகளிர் இங்க வந்திருக்கீங்களே, பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோமா? ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோமா? நானூத்தி ஐம்பது ரூபா. இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோமா? ஆயிரத்தி இரநூறு. ஏத்துனது யாருமா? அதுல தெளிவா இருக்கீங்கல்ல? ஆ, இப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஏத்தி இப்போ மோடி அவர்கள் தேர்தல் வருதுன்னு ஒண்ணு நூறு ரூபா கம்மி பண்ணியிருக்காரு. கரெக்டா? ஏத்துனது எவ்வளவுமா? எட்நூறு ரூபா. இறக்குனது எவ்வளோ? வெறும் நூறு ரூபா. தலைவர் வந்து அறிக்கை தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு, இந்தியா கூட்டணி ஜெயிச்சதுன்னா ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு நான் தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரிமா பெட்ரோல் பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. நம்பிக்கை இருக்கா? டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் விலை ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரிமா முக்கியமான வாக்குறுதி, நம்ம நெடுஞ்சாலை இருக்குல்ல, தேசிய நெடுஞ்சாலை, நேஷனல் ஹைவேஸ்ல போறோம்ல, ஒரு பத்து கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி வசூல் பண்றாங்க, பார்த்துருப்பீங்க, டோல் பூத் இருக்குல்ல. தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் உள்ள இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா தமிழ்நாட்டு அரசோட கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து டோல் பூத்துகளும் அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும். இனிமே தேசிய நெடுஞ்சாலையில பயணம் பண்ணணும்னா ஒன்றிய அரசு காசு கொடுக்க தேவையில்லை. அதே மாதிரி இன்னொரு வாக்குறுதி, எலுமிச்சை பூக்கள் சாகுபடி அதிக அதிக அளவில் நடக்கும் இப்பகுதியில குளிரூட்டப்பட்ட சேமிப்பு கிடங்கு வசதி செய்து தரப்படும். கடையநல்லூர் பகுதி விவசாய நிலங்கள் பயன்பெறுகின்ற வகையில நீர்நிலைகள் தண்ணீர் நிரப்ப வழிவகை செய்யப்படும். விவசாயிகள் மற்றும் சிறு தொழில்கள் செய்வோருக்கு எளிய முறையில் வங்கி கடனுதவி கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதெல்லாம் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதிகள். இதெல்லாம் நடக்கணும்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் வாக்குப்பெட்டியில மூணாவது இடம், மூணாவது இடம் தானே, வேட்பாளர் பேர் என்ன, அவங்க பேர் இருக்கும். அவங்க பேருக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் இருக்கும். எந்த சின்னம்? அந்த சின்னத்துக்கு பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல நீங்க போடுறீங்கல்ல ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு.
வச்சிருவீங்களா? வச்சே ஆகணுமா? ஏன்னா மோடி அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு நல நலனுக்கும் உரிமைகளுக்கும் தொடர்ந்து வேட்டு வச்சுக்கிட்டே வராரு. என்னைக்காவது வந்து உங்களை எட்டி பார்த்தாராமா? தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியும் எவ்வளோ பாதிக்கப்பட்டுச்சு ரெண்டு மாவட்டம் மழையில ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்து எட்டி பார்த்தாரா? தலைவர் அவர்கள் வீடு இழந்தவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறாரு, ஆடு மாடு இழந்தவங்களுக்கு இழப்பீடு கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இழப்பீடு கொடுத்திருக்காருமா தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துக்கு மட்டும். ஒன்றிய அரசு இது வரைக்கும் அந்த புயலுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஆனா தலைவர் கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், சென்னையில ஒரு ஒரு மூணு மாசம் முன்னாடி மிக்ஜாம் புயல் அடிச்சுது. சென்னை உட்பட நாலு மாவட்டங்கள் மூழ்கிடுச்சு. தலைவர் அவர்கள் என்ன பண்ணாரு, பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் இழப்பீடு தொகை கொடுத்தாரு. ஆனா ஒன்றிய அரசு இது வரைக்கும் ஒரு பைசா கூட இதுக்கு கொடுக்கல. இப்படித்தான் நம்முடைய மொழி, நம்முடைய நிதி உரிமை, மொழி உரிமை, கல்வி உரிமை அனைத்தையும் ஒன்றிய அரசு பறிச்சிருச்சு. அது காரணம் யாரு? அதுக்கு துணை நின்றது யாரு? முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் அடிமை திரு அவர் மக்களை சந்திச்சு உங்களுடைய நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் இருக்காரு, மக்களுடைய ஆதரவு பெற்று மக்கள் வாக்களிச்சு முதலமைச்சரானாரு. கரெக்டாமா? நீங்க எல்லாம் ஓட்டு போட்டீங்க முதலமைச்சர் ஆகணும்னு. திரு எடப்பாடி பழனிசாமி, அவர் பேர் எடப்பாடி பழனிசாமி இல்ல, அவர் பேர் பா பாதம் தாங்கி பழனிசாமி. நல்லா தாங்குவாரு. முதலமைச்சர் பதவி கிடைக்குதுன்னா நல்லா தாங்குவாரு. அவர் எப்படிமா முதலமைச்சர் ஆனாரு? இதுதாம்மா திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் இப்படிதான் முதலமைச்சர் ஆனாரு. தெரியுதா? கீழே யார் படுத்திருக்கான்னு தெரியுதா? முட்டி போட்டு படுத்திருக்காரு, நல்லா தெரியுதா? இவர்தாம்மா முன்னாள் முதலமைச்சர், இப்ப இப்ப எதிர்கட்சி தலைவர் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. உலக வரலாற்றிலேயே, இந்திய வரலாற்றிலேயே இப்படி ஒரு முதலமைச்சரை யாரும் பார்த்திருக்க முடியாது. டேபிள் சார்குடியில பூந்து போய் தவழ்ந்து போய் சசிகலா அம்மாவோட காலை பிடிச்சி முதலமைச்சரானாரு. ஆனா முதலமைச்சரான அடுத்த நாளே அந்த அம்மா காலை வாரி விட்டவர் தான் திரு பச்சோந்தி பழனிசாமி. ஏன் சொல்றது தெரியுமா? அந்த அம்மா ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த அம்மா யாரு? சசிகலா அம்மா யாரு? ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டுருங்க. கழகத்தினர் தயவு செய்து வழிவிட்டு ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து வாங்க, போலாம் வாங்க. ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க, வழிவிடுங்க, இந்த இடம் வழிவிடுங்க. தம்பி கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்கோ, ஒதுங்கோ, கொஞ்சம் வழிவிடுங்க, தயவு செய்து வழிவிடுங்க.
வழி விடுங்கம்மா, வழி விடுங்கம்மா, ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்கம்மா, தயவு செய்து ப்ளீஸ். கழகத்தோழர்கள் தயவு செய்து வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து ஐயா வழி விடுங்கய்யா. இந்த பின்னாடி நிற்கிற வண்டியில எடுங்க. ஆம்புலன்ஸ் போயிட்டு வரம்மா, இருமா, ஒரு ஒரு திட்டமா சொல்றேம்மா. ஆம்புலன்ஸ் போயிடுச்சா? ஆ அம்மா, முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் மக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் முதலமைச்சர். அதனால வந்ததுலேருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டமும் முதலமைச்சர் பதவி ஏற்போனா என்னம்மா சொன்னாரு? என்னை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு நான் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்ததுக்காக நான் பெருமைப்படுற அளவுக்கு வேலை செய்வேன். அதே மாதிரி நம்முடைய கூட்டணிக்கு ஓட்டு போடாம எதிர்கட்சிக்கு ஓட்டு போட்டாங்கல்ல, அவங்களும் நம்ம உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்காம விட்டுட்டோமேனு பொறாமப்படுற அளவுக்கு நான் வேலை செய்வேன் அப்படின்னு சொன்னார் நம்முடைய முதலமைச்சர். அதன்படி வந்தோடனே முதல் திட்டம் என்ன தெரியுமா கையெழுத்து போட்டாரு? தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தார். பெட்ரோல் விலை மூணு ரூபா கம்மி பண்றேன்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாருமா. முதல் கையெழுத்து பெட்ரோல் விலை மூணு ரூபா கம்மி பண்ணாரு. பால் லிட்டர் ரெண்டு ரூபா கம்மி பண்றேன்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு. ரெண்டாவது கையெழுத்து பால் லிட்டர் ரெண்டு ரூபா கம்மி பண்ணாரு. அதே மாதிரி மூணாவது திட்டம் உங்களுக்கான திட்டம். இந்த திட்டத்தை செயல்படுத்தவே முடியாதுன்னு எதிர்கட்சிகள் சொன்னாங்க. அப்போ மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம் உபயோகப்படுத்துறீங்களா இல்லையாமா? பிங்க் பஸ் உபயோகப்படுத்துறீங்களா? ஒரு ஒரு மகளிரும் மாசம் மாசம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறீங்க. இப்ப யாரும் அது பிங்க் பஸ்ன்னே கூப்பிடுறது இல்ல. இப்ப பஸ் ஓனர் நீங்க தான், எங்க வேணா ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். இப்போ பஸ்ஸை யாரும் பிங்க் பஸ்ன்னே கூப்பிடுறது இல்ல, தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ்ன்னு கூப்பிடுறாங்க. இது வரைக்கும் நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி முறை பயணங்கள் மேற்கொண்டிருக்கீங்க தமிழ்நாடு முழுக்க. அதுல இந்த தென்காசி மாவட்டத்துல மட்டும் இது வரைக்கும் ஐந்து கோடி பயணங்களை நீங்க மேற்கொண்டிருக்கீங்க. அதே மாதிரி புதுமை பெண் ஒரு திட்டமா, இங்க இங்க மகளிர் இத்தனை மகளிர் வந்திருக்கீங்க. ஒரு காலத்துல மகளிர் வீட்டை விட்டு வெளில வரத்துக்கே உரிமை கிடையாது, மகளிர் படிப்பதற்கு உரிமை கிடையாது. ஆனா இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் பெண்கள் ஸ்கூல்ல படிச்சுட்டு காலேஜ் படிக்க போகணும், உயர்கல்வி படிக்க போகணும்னு மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் அப்படின்ற திட்டத்துல ஒவ்வொருத்தருடைய பெண்களுடைய வங்கி கணக்குல வைக்கப்படுது. இது வரைக்கும் ஒரு அப்ளை பண்ணணுமா?
அப்ளை பண்ணுங்க. இதுல இந்த புதுமை பெண் திட்டத்துல மட்டும் தென்காசி மாவட்டத்துல மட்டும் நாலாயிரம் மாணவிகள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க கல்வி ஊக்கத்தொகையாக. அடுத்து இன்னொரு முக்கியமான திட்டம், அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தான் முதல் முறையா இந்தியாவிலே முதல் மாநிலம் இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தணும் தலைவர் அவர்கள். நீங்க குழந்தைங்களை ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு காலையில அனுப்பிச்சா போதும், அவங்களுக்கு தரமான உணவு கொடுத்து அவங்களுக்கு கல்வியை நான் கொடுக்கறேன்னு சொல்றது தான் திராவிட மாடல் அரசு. இப்ப பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க, என் குழந்தைய பார்த்துக்க நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, என் குழந்தைக்கு தரமான உணவு கொடுத்து கல்வி கொடுக்க நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்குங்கன்னு பெருமையா சொல்றாங்க. எல்லாரும் கேட்கறாங்க, அதே மாதிரி திராவிட மாடல் அரசுனா என்னன்னு கேட்கறாங்க. இப்போ இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இருக்குல்ல, ஒரு ஒரு நாளும் பதினெட்டு லட்சம் குழந்தைகள், முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகள்ல ஒவ்வொரு நாளும் பதினெட்டு லட்சம் குழந்தைங்க பயன்படுறாங்க. இந்த திட்டத்தை இப்ப பக்கத்து மாநிலம் தெலுங்கானா, கர்நாடகா மாநிலத்துல விரிவுபடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, பக்கத்து மாநிலம் இல்ல, நீங்க ஒரு வாரம் முன்னாடி தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, நியூஸ் பேப்பர்ல படிச்சிருப்பீங்க, கனடா நாடுன்னு ஒரு நாடு இருக்குமா, அமெரிக்கா பக்கத்துல இருக்கக்கூடிய நாடு, வளர்ச்சி அடைந்த நாடு, பணக்கார நாடு. அந்த நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர் பேட்டி கொடுத்திருக்கிறார். என்ன தெரியுமா, முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இருக்கிறதுலே மிகுந்த மிகுந்த சிறப்பான திட்டம், குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னா இந்த திட்டத்தை அமல்படுத்தணும்னு கனடா நாட்டுல இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கனடா நாட்டுல அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. இப்ப கடைசியா நீங்க கே உங்க பாயிண்ட்டுக்கு வந்துடுறோமா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை தானே? ஆமா, கலைஞர் தலைவர் வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே கண்டிப்பா தகுதியுள்ள அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கொடுக்கப்படும் சொன்னாங்க. கடும் நிதி நெருக்கடிமா இப்போ போன செப்டம்பர் மாசம் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதுல விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர் விண்ணப்பிச்சாங்க. அந்த அப்ளிகேஷன் சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு போன செப்டம்பர் மாசத்துல இருந்து இந்த மாசம் வரைக்கும் மாசம் மாசம் பதினஞ்சாம் தேதி ஆனா ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை போய் சேர்ந்துட்டு இருக்கு. கண்டிப்பா நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். அதுல சில குறைகள் இருக்கு. நீ உங்க நீங்க சொல்றது புரியுதுமா? எனக்கு வருது, பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு வரல, எழுத்த வீட்டு பொண்ணுக்கு வருது, எனக்கு வரலன்னு குறைகள் இருக்கு. அது சரி செய்யப்பட்டு, ஏன்னா அதுக்கு பொறுப்பு அமைச்சர் நான் தான், நானும் நிதியமைச்சர் தான் பொறுப்பு. நான் சொல்றேன், கண்டிப்பா இதை முதலமைச்சர் கிட்ட எடுத்து கொண்டு போய் சேர்த்து விரைவில் அதை வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் முடிச்சு கண்டிப்பா நூறு சதவீதம் தகுதியுள்ள அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கண்டிப்பா வருமா? ஏமா நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இவ்வளவு கடும் நிதி நெருக்கடி, ஒன்றிய அரசு காசே கொடுக்க மாட்டேங்குது. இதுலயும் நம்முடைய தலைவர் இப்ப வரைக்கும் ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. இன்னொரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் மகளிர் கொடுக்க மாட்டாரா? இது யார் கையில இருக்கு?
உங்க கையில இருக்கு. ஏன்னா ஒன்றிய அரசை ஓட ஓட விரட்டணும். ஏன் தெரியுமா? இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல தென்காசியில மட்டும், இந்த மாவட்டத்துல மட்டும் மூன்று லட்சம் மகளிர் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. மூன்று லட்சம் மகளிர். நம்முடைய தலைவர், நான் ஒன்றி இவ்வளவு பேசியிருக்கேன்லம்மா, நான் இவ்வளவு சொல்லியிருக்கேன்ல, நான் இவ்வளவு செஞ்சிருக்கோம், தலைவர் இவ்வளவு செஞ்சிருக்கிறாரு, இவ்வளவு திட்டங்கள் இருக்கு, இவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்கேன்ல. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேம்மா, ஒரு மனுஷன் இந்தியாவை பத்து வருஷமா ஆட்சி செஞ்சிருக்காரு. யாரு? தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சாரா? வந்து உங்களை எட்டி பார்த்தாரா? வந்து இந்த தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டம் அழிஞ்சு போச்சு இல்ல, ஏதாவது ஒரு ரூபா கொடுத்தாரா? கோவிட் காலத்துல எல்லாரையும் மூணு ஆறு மாசம் வீட்டுக்குள்ளேயே இருங்க, வீட்டை விட்டு யாரும் வெளில வராதீங்க, எந்த வேலையும் பார்க்காதீங்கன்னு சொன்னார்ல, ஆறுதலாவது சொன்னாரா? இழப்பீடு கொடுத்தாரா? ஆனா இப்ப மட்டும் அடிக்கடி வராரு, ஏமா? அதாவது அவருக்கு நான் ஒரு புது பேர் வச்சிருக்கேன், இனிமே நீங்க அவரை அந்த பேர் சொல்லி தான் கூப்பிடணும், சரியா? என்னம்மா அது? என்னம்மா அது? எவ்வளோ இது? இனிமே நீங்க ஒன்றிய பிரதமர் அவரை இப்படிதான் கூப்பிடணும். யாராவது பாஜகலேருந்து வந்தாங்கன்னா என்ன கேட்கணும்? எப்படி இருக்காரு உங்க இருபது இருபத்தொன்பது பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க. அப்பதான் அவங்களுக்கு மண்டையில உரைக்கும். நான் ஏன்னு சொல்லிடுறேம்மா, நான் காரணம் இல்லாம சொல்ல மாட்டேன், ஏன்னு சொல்லிடுறேன். அதாவது ஜிஎஸ்டி வரி கட்டுறோம் தமிழ்நாட்டிலேருந்து, ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா கட்டணும்னா ஜிஎஸ்டி வரி, குட்ஸ் அண்ட் சேல்ஸ் டேக்ஸ்ன்னு தமிழ்நாட்டிலேருந்து ஒன்றிய அரசுக்கு அனைவருமே கட்டுறோம். நாம ஒரு ரூபா கட்டினா நமக்கு ஒன்றிய அரசு திரும்பி எவ்வளவு தெரியுமா தராங்க? வெறும் இருபத்தொன்பது பைசா. உத்தரப்பிரதேச மாநிலம் இரு கேள்விப்பட்டிருக்கீங்களா? உத்தரப்பிரதேசோட மாநிலத்துடைய முதலமைச்சர் பெயர் திரு யோகி ஆதித்யநாத், பாஜகவுடைய ஆட்சி. அங்க இதே மாதிரி அங்க அந்த மாநில மக்களும் ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா கொடுக்குறாங்க, சரியா? திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க ஒன்றிய அரசு? மூன்று ரூபா. உத்தரப்பிரதேச மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா மூன்று ரூபா. தமிழ்நாட்டு மக்கள் நம்ம ஒரு ரூபா கொடுத்தா அதே மாதிரி பீகார் மாநிலம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பீகார் மாநிலத்தோட முதலமைச்சர் பெயர் திரு நிதிஷ்குமார், பாஜகவுடைய ஆட்சி. அங்கேயும் அந்த மாநில மக்கள் ஒன்றிய அரசுக்கு நிதி கொடுக்குறாங்க, ஒரு ரூபா நிதி கட்டுறாங்க. திருப்பி ஒன்றிய அரசு பீகார் மாநில மக்களுக்கு எவ்வளவு தெரியுமா கொடுக்குறாங்க? சொல்லுங்க பாப்பா. ஏழு ரூபா. பீகார் மாநில மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா ஏழு ரூபா. உத்தரப்பிரதேச மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா, தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு மட்டும் எவ்வளோ? இதை தாமா நம்ம கேட்கிறோம். நமக்கு நிதி உரிமை கொடுக்கறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணி, அதாவது இருபத்தொன்பது பைசா கொடுக்கும் போதே நம்மளோட தலைவர் அவர்கள் இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு சாதனைகளையும் இவ்வளவு தேர்தல் வாக்குறுதிகளையும் செஞ்சு முடிக்கிறாரு.
இதுக்கு நல்ல ஒரு பிரதமர், தமிழ்நாட்டை மதிக்கக்கூடிய, தமிழ்நாட்டு மக்களையே மதிக்கக்கூடிய ஒரு பிரதமர், தமிழ்நாட்டுடைய நிதி நிலைமை நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய பிரதமர், தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பிரதமர், நீங்க யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவர் பிரதமரா வந்தாருன்னா, நம்முடைய தலைவர் யாரை சொல்றாரோ அவர் பிரதமரா வந்தாருன்னா கண்டிப்பா தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்முடைய தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் இன்னும் பல திட்டங்களை செய்வாரா மாட்டாரா? அந்த நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி இங்க சிறுபான்மை மக்கள் அதிகமா இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒரு ஒரே ஒரு செய்தி, சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தது யாரு? அப்போ ஆதரிச்சது யாரு? அடிமை பாதம் தாங்கி பழனிசாமி தான் ஆதரிச்சார். எதிர்த்தது யாரு? இந்தியாவிலே முத முதல்ல எதிர்த்தது சிஏஏ சட்டம் வரும்போது எதிர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப நம்ம எதிர்கட்சி தலைவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல கொண்டு வந்தாங்க. நான் என்ன சொல்லட்டுமா, என் வாழ்க்கையில ரொம்ப பெருமையா நான் கருதுறது, ஒரே ஒரு முறை கைது செய்யப்பட்டேன். ஒரு முறையில பல முறை பிரச்சாரத்துக்கு கைது செய்யப்பட்டேன். என்னுடைய பொது வாழ்க்கையில நான் முதல் முறை கைது செய்யப்பட்டது எது தெரியுமா? ஊழல் வழக்கு, அடிதடி வழக்கு அதெல்லாம் எதுவும் கிடையாதுமா. சிஏஏ சட்டம் இருக்குல்ல, இதை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி கிழிச்சு போட்டு என்னை ஒரு நாள் முழுக்க சிறையில வச்சிருந்தாங்க. என்னுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய பெருமையா நான் கருதுறது சிஏஏ சட்டத்தை எதிர்த்து நான் கைது செய்யப்பட்டது. இப்போ ஒன்றிய அரசு திருப்பி கொண்டு வந்திருக்காங்க அந்த சிஏஏ சட்டத்தை அமுல்படுத்துறோன்னு. ஆனா நம்முடைய தமிழக முதலமைச்சர் தெளிவா சொல்லிட்டார், நீ இந்தியாவில எந்த மாநிலத்துல வேணா சிஏஏ சட்டத்தை கொண்டு வா, ஆனா சிறுபான்மையினரையும் முஸ்லிம்ஸையும் இலங்கை தமிழரையும் பாதிக்கக்கூடிய சிஏஏ சட்டத்தை நான் தமிழ்நாட்டுக்குள்ள எந்த காலத்திலையும் திமுக ஆட்சி இருக்க வரைக்கும் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னவர் தான் நம்முடைய கழக தலைவர், நம்முடைய முதலமைச்சர். அதே மாதிரி காஷ்மீர் காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யும் போது அதை ஆதரிச்சது யாருமா? அதிமுக, அடிமை அதிமுக. எதிர்த்தது திமுக. அதே போல முத்தலாக் சட்டம் கொண்டு வரும்போது அதை ஆதரிச்சது அடிமை அதிமுக, எதிர்த்தது நம்முடைய திமுக. ரெண்டாயிரத்தி அதாவது ஒன்றிய பிரதமர் இருபத்தி ஒன்பது பைசா இருக்காருல்ல, தமிழ்நாட்டு பக்கம் வரவே மாட்டாரு, வெறும் தேர்தல் நேரத்தில் மட்டும் வருவாரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜனவரி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி மதுரைக்கு வந்தாருமா. மதுரைக்கு வந்து திரு இருபத்தொன்பது பைசாவும் இந்த பாதம் தாங்கி பழனிசாமி என்ன பண்ணாங்கன்னா, ஒன்றிய அரசு நிதியிலிருந்து நாங்க எய்ம்ஸ் மருத்துவமனையை மதுரைக்கு கொண்டு வர போறோம் அப்படின்னு அடிக்கல் நாட்டினாங்கம்மா. அடிக்கல் நாட்டிட்டு போனதோட சரி, இது வரைக்கும் ஒரு பைசா கூட ஒதுக்கல. வச்சது ஒரே ஒரு செங்கல்மா. அந்த செங்கலையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இதோ இதாம்மா அந்த செங்கல், இதாம்மா இருபத்தொன்பது பைசாவும் பாதம் தாங்கி பழனிசாமியும் மதுரையில நட்டு வச்ச செங்கல். வச்சது ஒரே ஒரு செங்கல், அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்ப செங்கலை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், மருத்துவமனையை கட்டி முடிங்க, அப்பதான் நான் செங்கலை தருவேன்னு. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, தமிழ்நாட்டுல மதுரையில அடிக்கல் நாட்டினது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாசம் இருபத்தி ஏழு. அதன் பிறகு பாஜக ஆளுகின்ற ஆறு மாநிலங்கள்ல இதே மாதிரி ஒன்றிய அரசு நிதியோட எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டு மக்கள் அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க.
மற்ற மாநிலங்களுக்காக கொடுத்துட்டாரு. பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை வந்துருச்சு, ஆறு புதிய எய்ம்ஸ் மருத்துவமனை வந்துருச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேங்கிறார். இதெல்லாம் நம்ம தட்டி கேட்கணுமா வேணாமா? நான் வந்து இவரை கேட்கிறேன், ஒன்றிய அரசை கேட்கிறேன், இருபத்தி ஒன்பது பைசாவை கேட்கிறேன், எங்கெங்க எங்க எய்ம்ஸ் மருத்துவமனை எப்பங்க கட்டி கொடுப்பீங்க அப்படின்னு ஒன்றிய பிரதமர் இருபத்தி ஒன்பது பைசாவை கேட்டா யாருக்கு கோவம் வரணும்? இருபத்தி ஒன்பது பைசா தான் கோவம் வரணும். ஆனா யாருக்கு கோவம் வருது? பாதம் தாங்கிக்கு கோவம் வருது. ஏன்? ரெண்டு பேரும் கள்ளக்காதல், எலெக்ஷன் முடிஞ்சோடனே சேர்ந்துருவாங்க. அதாவது அவங்க சொல்றாங்க, தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில வாழ்றது கலைஞர் குடும்பம் மட்டும்தான் அப்படின்னு ஒன்றிய பிரதமர் மோடி சொல்றாரு. நான் சொல்றேன், ஆமா, தமிழ்நாட்டில் வாழ்றது கலைஞருடைய குடும்பம் தான், ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே எங்க கலைஞருடைய குடும்பம் தான். ஆனா நான் கேட்கிறேன், ஒன்றிய பிரதமர் திரு இருபத்தி ஒன்பது பைசா அவர்களே, நீங்க பத்து வருஷமா ஆட்சியில் இருக்கீங்களே, உங்களால வாழ்ந்தது ஒரு குடும்பம் எது? ஒரே ஒரு குடும்பம் தான். யாரு? அவருடைய நெருங்கிய நண்பர் திரு அதானி. ஆமா, அதானின்ற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆச்சுமா. ஆனா கடைசி ஒன்பது வருஷத்துல மட்டும் பிஜேபி ஆட்சியில அசுர வளர்ச்சி. உலக பணக்காரர் பட்டியல்ல இப்ப அதானி ரெண்டாவது இடம். உலக பணக்காரர் பட்டியல்ல ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டாரு. எல்லா பொதுத்துறையும் தூக்கி அதானி கையில கொடுத்தாச்சு. அதானி ஏர்லைன்ஸ் வந்துருச்சுமா, அதானி ஏர்போர்ட் வந்துருச்சு, அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு, அதானி ஹார்பர் துறைமுகம் வந்துருச்சு, அதானி எலக்ட்ரிசிட்டி வந்துருச்சு. இப்படி அனைத்தையும் தூக்கி அதானி கிட்ட கொடுத்தது தான் திரு மோடியுடைய ஒரே சாதனை. இதெல்லாம் நம்ம தட்டி பறிக்கணும்னா, நம்மளோட மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்க கையில தான் இருக்கு. செய்வீங்களா? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆமா அடிமைகளை விரட்டி அடிச்சோம். அடிமைகளை ஓட ஓட விரட்டி தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு விடியல் ஆட்சியை கொடுத்தார். இப்ப நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அடிமைகளுடைய ஓனர்ஸ், எஜமானர்கள், அவங்களையும் ஓட ஓட அடிச்சு விரட்டி தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு பிரதமரை, தமிழ்நாட்டு நிதி நிதி நிலைமைக்கு தமிழ்நாட்டு உரிமைகளை மீட்கக்கூடிய ஒரு பிரதமரை, திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கணும்னா வர்ற ஜூன் மூணாம் தேதி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பிறந்த நாள். கரெக்டா? எத்தனாவது பிறந்த நாள்? நூறு முடிஞ்சு நூத்தி ஒன்னு, நூற்றாண்டை கடந்து நூத்தி ஓராவது பிறந்த நாள் அடிக்கிறார். அவருக்கு நாம கொடுக்கக்கூடிய ஒரே உண்மையான பரிசு, அன்பான பரிசு, நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு அவருடைய காலடியில வைக்கிறோம். செய்வோமா? அதுல இந்த தென்காசி நாடாளுமன்ற தொகுதி முதல் இடத்துல இருக்கணும். நிச்சயமா செய்வீங்களா? வெற்றி பெற வச்சிருவீங்களா? அம்மா, நான் இன்னைக்கு முடிச்சுட்டு அடுத்து திரு தூத்துக்குடி போறேன். அது பிறகு அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு போறேன். நாளைக்கு முடிஞ்சா சென்னைக்கு போவேன். சென்னைக்கு போகலன்னா எங்க வீட்டில் என்ன மறந்துடுவாங்க.
ஏன்னா கிளம்பி பதினெட்டு நாள் ஆச்சு, குரலும் போயிடுச்சு, கலரும் போயிடுச்சு. யார் நீன்னு கேட்டாலும் கேட்பாங்க எங்க அம்மா. அதனால நான் அடுத்தடுத்த தொகுதிக்கு போயிடுவோமா. ஆனா நீங்க, நான் உங்ககிட்ட, நீங்க அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்க போறது நிச்சயம். நம்முடைய வேட்பாளர் மருத்துவர் ராணி ஸ்ரீகுமார் அவங்களை ஜெயிக்க வைக்க போறது நிச்சயம், நிச்சயம் தானே? அதுல எந்த மாற்றமும் இல்லை. இல்ல, நான் உங்ககிட்ட கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். உங்ககிட்ட விரும்பி கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நான் பேசி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீ பேசு. நான் கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இன்னும் இன்னைக்கு தேதி ப- பன்னெண்டு, பதினேழாம் தேதி ஆறு அஞ்சு மணியோட பிரச்சாரம் முடிஞ்சது. இன்னும் நம்ம கையில இருக்கிறது வெறும் அஞ்சு அஞ்சு நாட்கள் தான். இந்த அஞ்சு நாட்கள் நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாக்காளரை சந்திக்கணும், ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாக்காளரை சந்திக்கணும். அவங்க ஏன் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணுன்ற பிரச்சாரத்தை நீங்க செய்யணும். நம்ம என்னென்ன திட்டங்கள் பண்ணியிருக்கோம், நம்ம வந்தா என்னென்ன திட்டங்களை நிறைவேற்றுவோம் அப்படின்ற பிரச்சாரத்தை நீங்க செய்யணும். பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவில் அஞ்சு வீடு இருக்குன்னா அதுக்கு நான் பொறுப்பு. ஏன் ஒன்றிய அரசை ஏன் இருபத்தி ஒன்பது பைசாவை ஓட ஓட அடிச்சு விரட்டணுன்ற பிரச்சாரத்தை அடுத்த அஞ்சு நாள் நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா கண்டிப்பா மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நம்முடைய மருத்துவர் அவங்க ஜெயிப்பது நூறு சதவீதம் இல்ல ஆயிரம் சதவீதம் நிச்சயம். செஞ்சு காட்டுவீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன் உங்கள் வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் அவங்களை ஜெயிக்க வைங்க, பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்க. உங்களுடைய குரலாக அவர் இருப்பார். உங்களுடைய வரவேற்புக்கும் வாழ்த்துக்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.